வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணிகள் நடைபெறுவதாக வீடியோ ஆதாரத்துடன் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் தனது காதலியுடன் பேசக்கூடாது என கூறி தாக்கியதோடு தொடர்ந்து காதலை கண்டித்ததால் ஆத்திரமடைந்த கல்லூரி மாணவன் தனது ரவுடி நண்பருடன் சேர்ந்து பெயிண்டர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் இருவரும் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தவளக்குப்பம் நல்லவாடு முதன்மை சாலைகளில் கழிவுநீர் வாய்க்கால் உடனே அமைத்திட வேண்டும். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி மணவெளி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி உதவித்தொகை வழங்கப்படாதது ஏன்? ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் விடுதியில் மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு நிதிகள் நிறுத்தப்பட்டது ஏன்? புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு கடும் கண்டனம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணிகள் நடைபெறுவதாக வீடியோ ஆதாரத்துடன் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணி கடந்த நான்காம் தேதி அனைத்து தொகுதிகளிலும் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் லாஸ்பேட்டை தொகுதியில் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணியில் அதிகாரிகள் மாலை ஈடுபட்டனர். அப்போது பி எல் ஓ அதிகாரியுடன் ஆளும் கட்சி ஆதரவின நபர்கள் பணியில் ஈடுபட்டு வருவதாக லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பி எல் ஓ பெண் அதிகாரியிடம் கேட்டபோது அவருடன் வந்த நபர் தன்னார்வலர் என தெரிவித்துள்ளார். மேலும் பி எல் ஓ பெண் அதிகாரியிடம் ஆளும் கட்சிக்கு ஆதரவான பையுடன் வாக்காளர் விவரங்களை வைத்துக்கொண்டு பணியில் ஈடுபட்டதை சட்டமன்ற உறுப்பினர் செல்போனில் வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டார். பின்னர் இச்சம்பவம் குறித்து புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவரும் எம்பியுமான வைத்தியலிங்கத்திடம் சென்று நடந்த சம்பவத்தை குறித்து விளக்கினார். மேலும் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணிகள் நடைபெறுவதாகவும் உடனடியாக இப்பணியை நிறுத்தம் செய்ய வேண்டுமென கோரிக்கை விடுத்த வைத்தியலிங்கம் எம்பி இது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் தனது காதலியுடன் பேசக்கூடாது என கூறி தாக்கியதோடு தொடர்ந்து காதலை கண்டித்ததால் ஆத்திரமடைந்த கல்லூரி மாணவன் தனது ரவுடி நண்பருடன் சேர்ந்து பெயிண்டர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் இருவரும் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பாட்னூரை சேர்ந்த கமலேஷ் புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் உள்ள தேசிய பாதுகாப்பு பல்கலையில் இளநிலை குற்றவியல் பட்டப்படிப்பு படித்து வருகின்றார். இவர் கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த பெண்ணை காதலித்து வந்துள்ளார். அதனை அறிந்த தட்டாஞ்சாவடி ஞான தியாகு நகர் ஒத்தைவாடை வீதியைச் சேர்ந்த பெயிண்டர் ரிச்சர்ட், அவரது மகன் விபீஷன் ஆகியோர் சில மாதங்களுக்கு முன் கமலேஷை அழைத்து அந்த பெண் தனது உறவுக்கார பெண், எனவே இனிமேல் பேசக்கூடாது என கூறி தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் தொடர்ந்து காதலை கண்டித்ததால் பிரச்சனை ஏற்பட்டு அப்பெண் கமலேஷிடம் பேசுவதை நிறுத்தியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கமலேஷ் இதுகுறித்து சம்பவத்தில் சிறையில் இருந்து வெளியே வந்த தனது நண்பரான புதுச்சேரி சாரம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி விஜய் என்பவரிடம் கூறியுள்ளார். இதனிடையே இருவரும் நேற்று முன்தினம் இரவு பைக்கில் சென்று ஞானத்தியாகு நகரில் உள்ள ரிச்சர்ட் வீட்டில் நாட்டு வெடிகுண்டு வீசியுள்ளனர். அது வெடிக்காததால் உடனடியாக பெட்ரோல் குண்டு தயார் செய்து வீசியதில் அது வீட்டின் ஜன்னலில் பட்டு வெடித்து தீப்பிடித்து எரிந்தது. இதில் ரிச்சர்ட் மற்றும் அவரது குடும்பத்தினர் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்நிலையில் வெடி சத்தம் கேட்டு அப்பகுதி மக்கள் திரண்டதால் விஜய் மற்றும் கமலேஷ் ஆகியோர் அங்கிருந்து தப்பி சென்றனர். இச்சம்பவம் குறித்து தகவலறிந்து வந்த தன்வந்திரி நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விசாரணை செய்து அங்கு வெடிக்காமல் கிடந்த நாட்டு வெடிகுண்டை கைப்பற்றினர். மேலும் இது குறித்து ரிச்சர்ட் அளித்த புகாரின் பேரில் கொலை முயற்சி உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிந்து விஜய் கமலேஷை தேடி வந்தனர். இந்நிலையில் இருவரும் நேற்று புதுச்சேரி நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். இருவரும் பதினைந்து நாள் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ யோக மாய லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோக மாய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோக மாய லலிதாம்பிகை பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சோடச தீபாரணைகள் காட்டப்பட்டது.
மேலும் முற்புறப்பாடு நடைபெற்று பஞ்சமுக தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து நீலப்பட்டில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாய லலிதாம்பிகைக்கு சகஸ்கிரக நாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகையின் அம்மனை வழிபட்டு சென்றனர். மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தவளக்குப்பம் நல்லவாடு முதன்மை சாலைகளில் கழிவுநீர் வாய்க்கால் உடனே அமைத்திட வேண்டும். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி மணவெளி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தவளக்குப்பம் நல்லவாடு செல்லும் பிரதான சாலையில் இருபுறமும் நீண்ட நாட்களாக கழிவுநீர் வாய்க்கால் அமைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் மணவெளி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தொடர்ச்சியாக பலமுறை கோரிக்கை மனுவை வழங்கி வந்த நிலையில் தற்பொழுது அரசு அந்த பகுதியில் கழிவுநீர் வாய்க்காலை அமைக்காமல் சாலை போடுவதற்கான பணிகளை புதுச்சேரி அரசு பொதுத்துறை தொடங்கியுள்ளது. நீண்ட நாட்களாக கோரிக்கையான தவளக்குப்பம் நல்லவாடு செல்லும் சாலையில் இருபுறமும் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்த பிறகே சாலை போட வேண்டும், நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி மணவெளி தொகுதி நிர்வாகிகள் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அவர்களை சந்தித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கோரிக்கைகளை கேட்டறிந்து கழிவுநீர் வாய்க்கால் போடுவதற்காக மூன்று கோடியே இருபத்தாறு லட்சத்தி ரூபாய் ஒதுக்கப்பட்டு புதுச்சேரி அரசு அரசாணை எண் முப்பது எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிட்டு உள்ளதாகவும் விரைந்து கழிவுநீர் வாய்க்கால் அமைத்த பிறகு சாலை போட முயற்சிக்கிறோம் என்று இளநிலை பொறியாளர் வாக்குறுதி அளித்தார். இந்நிகழ்வில் நாம் தமிழர் கட்சி மணவெளி தொகுதி நிர்வாகிகள் இளங்கோவன், கோகுல் கிருஷ்ணன், தனசேகரன், முகுந்தன் பாலன், தமிழ்ச்செல்வி, ஆரோக்கியசாமி வினோத், பவி நிலேந்திரன், சூர்யா காளிதாசன், ஜெயராஜ், சிவா சுந்தரவடிவேல், வீராசாமி ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி உதவித்தொகை வழங்கப்படாதது ஏன்? ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் விடுதியில் மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு நிதிகள் நிறுத்தப்பட்டது ஏன்? புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு கடும் கண்டனம். புதுச்சேரி மாநிலத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த கல்வி உதவித்தொகை இறுதி செமஸ்டர் முடியும் சூழ்நிலையில் கூட மாணவர்களுக்கு இதுநாள் வரை வழங்கப்படவில்லை. இதனால் பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி நிர்வாகங்கள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர்.
துறைக்கென தனி அமைச்சர் இல்லாத காரணத்தாலும் பெரும்பான்மை தலித் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர் ஒருவர் சட்டப்பேரவையில் இல்லை என்பதனால்தான் இந்த தாமதமா என்ற கேள்வி எழுகிறது. சென்ற காங்கிரஸ் திமுக ஆட்சியில் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து அத்திட்டத்தினை பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு கொண்டு வருவோம் என முந்தைய அரசு அறிவித்து இருந்தது. ஆனால் இன்று என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசு ஆதிதிராவிட மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கூட முறையான காலத்தோடு வழங்காமல் அலை கழிப்பது கண்டனத்திற்குரியது. அதே போல பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வர எண்ணம் இல்லாததையும் கண்டிக்கிறோம். மேலும் அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கு இத்தகைய கால தாமதத்திற்கு காரணமா என்ற கேள்வியையும் எமது அமைப்பு எழுப்புகிறது. உரிய காலத்தில் மாணவர்களுக்கான கல்வி உதவி கிடைக்காத காரணத்தினால் கல்லூரி நிர்வாகத்தின் அழுத்தத்தினை மாணவர்கள் சந்திக்கும் சூழ்நிலை எழுகிறது. மேலும் ஆதிதிராவிட விடுதியில் தங்கியுள்ள நான்கு பிராந்திய மாணவர்களும் பேருந்து கட்டணம் எட்நூறு ரூபாய் வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த நிதி வழங்கப்படவில்லை. தீபாவளி நிதி மாணவர்களுக்கு இரண்டாயிரம் வழங்கப்படுவது வழக்கம். அந்த நிதியும் வழங்கப்படவில்லை. மாணவர்களின் சீருடை தைத்துக் கொள்ள அறுநூறு ரூபாய் வழங்குவது வழக்கம். அதுவும் தற்போது வழங்கப்படவில்லை. இவை அனைத்தும் சென்ற ஆட்சியில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆட்சியில் எதுவும் வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் புனரமைப்பு என்ற பெயரில் இடிக்கப்பட்ட பல விடுதிகள் எந்த ஒரு பணியும் தொடங்காமல் இருக்கிறது. சில விடுதிகளில் பூசு மழப்பட்டு கொள்ளை அடித்துள்ளனர் என்ற சந்தேகம் எழுகிறது. படுக்கை வசதி கூட மாணவர்களுக்கு வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுகிறது. எனவே புதுச்சேரி அரசு இத்தகைய இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து மாணவர்களை பாதுகாக்க உடனடியாக அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் நிலுவையில் உள்ள கல்வி உதவித்தொகையை வழங்கவும், மேலும் விடுதியில் பயிலும் ஆதிதிராவிட பழங்குடியின மாணவர்களுக்கு நிலுவையில் உள்ள அனைத்து நிதிகளையும் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். உரிய பதில் அரசிடம் இருந்து வரவில்லை என்றால் துறைக்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை செய்வதாக சுவாமிநாதன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணிகள் நடைபெறுவதாக வீடியோ ஆதாரத்துடன் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் தனது காதலியுடன் பேசக்கூடாது என கூறி தாக்கியதோடு தொடர்ந்து காதலை கண்டித்ததால் ஆத்திரமடைந்த கல்லூரி மாணவன் தனது ரவுடி நண்பருடன் சேர்ந்து பெயிண்டர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் இருவரும் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தவளக்குப்பம் நல்லவாடு முதன்மை சாலைகளில் கழிவுநீர் வாய்க்கால் உடனே அமைத்திட வேண்டும். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி மணவெளி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி உதவித்தொகை வழங்கப்படாதது ஏன்? ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் விடுதியில் மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு நிதிகள் நிறுத்தப்பட்டது ஏன்? புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு கடும் கண்டனம். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.